திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக ஆட்சி இன்று நம்முடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு அன்பு சொந்தங்களே அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும் காரணம் மிக கடுமையாக இந்த நான்காண்டு காலம் நாம் உழைத்திருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக பாரதிய ஜனதா கட்சி எத்தனையோ நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கின்றோம் மக்களுக்காக போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் எத்தனையோ பேர் பதினான்கு நாட்கள் முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க இந்த எட்டு மாத காலம் நம்முடைய உழைப்புக்கு ஊதியமாக கடுமையாக நீங்கள் உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது அதனால் உத்வேகத்தோடு இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருக்கு எதை பார்த்தாலும் பயம் பயம் புதிய கல்வி கொள்கை பயம் பி எம் பள்ளிக்கூடம் பயம் எதை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவங்க ஏன் இருக்கிறார் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நூத்தி முப்பது சட்ட திருத்தம் நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க ஊழல் செய்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது முப்பத்தி ஓராவது நாள் பதவி இருக்காது அதற்கும் பயம் எதை பார்த்தும் பயந்து பயந்து இருக்கக்கூடிய முதலமைச்சரை நிரந்தரமாக பயமில்லாமல் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அன்பு சொந்தங்களே மக்கள்கிட்ட பூத் ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆற்றல் மிகுந்த ஆட்சி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க தமிழர்களுக்கு எவ்வளவு பெருமை தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பெருமைகளை எ பெருமைடுத்து பாராளுமன்றத்தில் ஆரம்பித்து தொடர்ச்சியா பேசலாம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்வதில் இருந்து கடைசியாக முன்பு மன்னன் மைந்தர் நம்முடைய அன்புக்குரிய நமக்காக இத்தனை காலம் பாடுபட்ட அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை நம்முடைய இந்தி தேசத்தினுடைய துணை ஜனாதிபதியாக உயர்த்தி நம்முடைய கட்சி அவருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு தேர்தல் நின்று கொண்டிருக்கின்றார்கள் இவ்வளவு பெருமைகள் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது தொடர்ந்து தமிழனுடைய பெருமை உயர தமிழ்நாடு தொடர்ந்து வளர்ச்சி பெற இந்த நான்காண்டு காலமாக வளர்ச்சி இல்லாம இருக்குதுங்க குடும்பம் மட்டும் வளர்ச்சியில் இருக்கு அதையெல்லாம் மக்கள்கிட்ட நீங்க எடுத்து சொல்லணும் நம்முடைய பனிரெண்டு ஆண்டு காலம் ஆட்சியினுடைய சாதனை நான்காண்டு காலம் திமுக ஆட்சியினுடைய வேதனை இதை இரண்டையும் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு இருக்கு அதனால் தான் பொதுமக்கள் இங்க வரலீங்க கட்சியினுடைய பூத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பூத்தில் இருக்கக்கூடிய தொண்டர் எவ்வளவு பெரிய கௌரவம் பாருங்க உள்துறை அமைச்சர் பூத் அளவுல பணி செய்யக்கூடிய தொண்டர்களை பார்த்து பேசுவதற்காக வந்திருக்கிறார்கள் எந்த கட்சியில் நடக்குது அதனால் நம்முடைய பொறுப்பை உணர்ந்து மிக கடுமையாக நாம் பாடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்லாட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இருக்கு அதை நாம் அனைவரும் சேர்ந்து நிறைவேற்றி காட்ட வேண்டும் மற்றுமொரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு பெரும் திரளாக இவ்வளவு கூட்டம் உள்ள இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வெளியிருக்காங்க அவர்களும் வேகமாக வர வேண்டும் வருவதற்கான வசதியை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுங்க இருக்காங்க நடக்கக்கூடிய முதல் மாநாடாக திருநெல்வேலியில வெற்றி மாநாடாக முழுவதும் இன்னும் ஆறு மாநாடு அண்ணன் ஜே பி ஜெயபிரகாஷ் அவர்கள் துணைத் தலைவர் சொன்னாங்க கடைசி பூத் மாநாடு நடக்கும் பொழுது பத்து லட்சம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பூத் அளவு தலைவர்கள் அன்னைக்கு நம்முடைய பிரதமர் அவர்களையும் அமித்ஷா ஜி அவர்களையும் வரவேற்பதற்கு